வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். தமிழகத்தின் தென் திருப்பதி என அழைக்கப்படும் கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோயில் ரூபாய் ஐந்து கோடி செலவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும். கரூரில் செந்தில் பாலாஜி பேட்டி. இனி விரிவான செய்திகள். கரூர் அடுத்த தாந்தோணி மலை பகுதியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் தமிழகத்தின் தென் திருப்பதி என அழைக்கப்படும் அருள்மிகு கல்யாண வெங்கடரமண சுவாமி திருக்கோவிலில் வருகிற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு புனரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவிலை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் ஆய்வு செய்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு நிறைவில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கல்யாண வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்கு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்பு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. திருக்கோயிலை பொறுத்தவரை ஏறத்தாழ ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதிக்கட்ட நிலையில் பணிகள் நிறைவு பெற இருக்கின்றன. குறிப்பாக தேர் செய்தல், அதேபோல மேலே இருக்கக்கூடிய கோபுரத்திற்கு தங்க முலாம் பூசப்பட்ட அந்த நிகழ்வும் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. அதற்கான பணிகள் இப்பொழுது நிறைவு பெற இருக்கின்றன. ஆகையால் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய பெருவிழாவை பொறுத்தவரை இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகின்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு அன்று உணவு வழங்குவதற்கான, அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த திருக்கோயிலை பொறுத்தவரை பல்வேறு நன்கொடையாளர்கள் முன்வந்து பல்வேறு பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதற்காக குழு அமைக்கப்பட்டு, கமிட்டி அமைக்கப்பட்டு அதற்கான பணிகளை முன்னெடுத்து மிக சிறப்பாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இதற்கான முழு ஏற்பாடுகளும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய ஒரு சிறப்பான ஏற்பாடுகளாக செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல், எந்த விதமான போக்குவரத்து நெரிசலும் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை பொறுத்தவரை இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த இறுதிக்கட்ட பணிகளில் இங்கு மதிப்பிற்குரிய திரு தியாகராஜனுடைய தலைமையில் திருப்பணி குழுவில் நன்றாக இந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.
சிறப்பு பேருந்துகள் ஏதாவது ஏற்பாடு?
அதாவது புதிய பேருந்து நிலையத்திலிருந்தும் பழைய கரூர் நகர பேருந்து நிலையத்திலிருந்தும் அன்று இலவச பேருந்துகள் முழுவதுமாக திருக்கோயில் வந்து செல்வதற்காக இயக்கக்கூடிய அளவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. வேற
முதல்வர் ஏதாவது கலந்துக்கிறாரா?
பொதுவாக வழக்கமாக நடக்கக்கூடிய கும்பாபிஷேகங்கள் எல்லா பக்கமும் நடக்கிற கும்பாபிஷேகங்கள், அதனால் அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
ஆனால் இந்து நலத்துறை அமைச்சர் வர வாய்ப்பு இருக்காண்ணா?
அன்னைக்கு அழைச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவர் வருவது குறித்து பின்னர் சொல்கிறோம் நாங்கள்.
வாய்ப்பு.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.